Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் தக்காளி சட்னி பார்க்க போகிறோங்க. இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், காரசாரமாக ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வாங்க அந்த தக்காளி சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் தோல் உளுந்து, அரை ஸ்பூன் சீரகம், அது நல்லா பொரிஞ்சதும் அது கூட ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, சின்ன சைஸ் இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகாய், மூணு வரமிளகாய், மூணு காஷ்மீரி மிளகாய். காஷ்மீரி மிளகாய் ஆப்ஷன் தான், கலருக்காக சேர்த்துருக்கோம். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஆறு ஏழு சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. உங்ககிட்ட பெரிய வெங்காயம் இருந்தாலும் அதுவும் சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்டியாக இருக்கும் அந்த சட்னிக்கு. இப்போ நாலு தக்காளி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தோட தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லாயிருக்கும் சட்னிக்கு. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கிறேன். தக்காளிலாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளிலாம் நல்லா வதங்கி இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு வதக்க வேண்டாம். இப்போ நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து சட்னியை அரைச்சிக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த சட்னி, நல்லா காரமாக அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சட்னி ரெடி ஆகிடுது. இப்போ சட்னியை தாளிச்சிக்கலாம். அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து சட்னி தாளிச்சிக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் சட்னி ரெடி.